வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் ஜீவனாம்சத்தை கொடுக்காம இருக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு கணவர் மனைவி இருக்காங்க அப்படின்னா, இப்போ மனைவி ஜீவனாம்சம் கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க மறுமணம் செய்து கொள்ளாமல் இருக்கணும். மறுமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க ஜீவனாம்சம் கேட்டால் நாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை அந்த ஜீவனாம்சம் கேட்கக்கூடிய அந்த மனைவி இன்னொருத்தருடைய இல்லீகல் கான்டாக்டில் இருக்காங்க, அதாவது முறையற்ற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அதை அந்த கணவர் அடல்ட்ரியை கோர்ட்டில் நிரூபித்தால் மட்டுமே ஜீவனாம்சம் தருவதிலிருந்து அவர் வந்து விலக்கு பெறுகிறார். அதாவது உயர்நீதிமன்றம், கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் மனைவி இன்னொருத்தரோட தவறான உறவுல இருந்தாங்க அப்படின்னு அவர் நிரூபித்ததன் காரணமாக அவர் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டியதில்லை, அந்த பெண் ஜீவனாம்சம் கோருகின்ற அருகதை அற்றவள் என்பதாக அந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.